என் அன்பு தங்கமே, நீ அழுதது எல்லாம் போதும். நான் சொல்கின்ற இந்த தேதி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்க வருகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரம் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னுடைய கண்ணீர் துளிகளைக் கண்டு அங்கே சிரித்தவர்கள் எல்லாம் இனிமேல் உன்னை கண்டு நிச்சயமாக ஆச்சரியத்தில் வியக்கப் போகிறார்கள். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீ பெறப்போகின்றாய். உன்னோடு வருகின்ற இந்த தாயானவள் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை உனக்கு நடத்தி கொடுப்பவள் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம். நிச்சயமாக உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு கிடைக்கும் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களையும் உனக்கானதாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் இந்த சூழ்நிலைகளை தாண்டி உனக்கு ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது நீ உறுதியாக எண்ணும் பொழுது சர்வ நிச்சயமாக அதை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவான எண்ணங்களோடும் சரியான புரிதல்களோடும் எல்லா விஷயங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். எந்த விஷயத்திலும் என் பிள்ளை உண்மைகளை நீ தொலைக்காமல் நீ பெறக்கூடிய வெற்றியை மன உறுதியோடு நீ பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு எல்லாமுமே நிறைவான புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. என் நேரம் இந்த தாயின் அன்பு ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அவர்கள் அடுத்தடுத்த நிலையை நோக்கிய பயணத்தில் தன்னை அதிகமாக செயல்படுத்த வேண்டும். தன்னுடைய முயற்சிகளை ஒரு நாளும் இவர்கள் விட்டுவிடக்கூடாது. தன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் ஒரு பொழுதும் இவர்கள் தவிர்க்க கூடாது. தன்னை சுற்றி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் எல்லா நிலையிலும் தான் விரும்பிய ஒன்றை நிச்சயமாக பெற முடியும் என்பதனை நம்ப வேண்டும். எல்லா நிலையிலும் தான் ஆசைப்படுகின்ற விஷயங்களை இந்த வாழ்க்கை தனக்கு கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதுவென்றாலும் உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் இனி எந்த தருணத்தையும் உனக்கு வேண்டியபடி சர்வ நிச்சயமான மாற்றங்களோடு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எந்த நிலையிலும் என் பிள்ளை கலங்காமல் நின்றால் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் வராகி உனக்கு கொடுக்கின்ற ஆசைகள் என்று ஒவ்வொன்றிலும் உன் மனம் விரும்பும் வெற்றி உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்கள் எல்லாமும் உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அடுத்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை உனக்கு முடிவாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான எண்ணத்தோடும் தெளிவான சிந்தனையோடும் நீ ஒவ்வொன்றையும் பெறுகிறாய் என்பதனை நிச்சயமாக மறக்கக்கூடாது. உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் உன்னை வாழ வைக்கிறது. நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் தான் உன்னை நம்பிக்கையோடு நகரச் செய்கிறது. இனி அடுத்த அடியை நீ எடுத்து வைக்கும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கான வெற்றிகள் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உன்னை சந்தோஷப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த வராகி நான் உன்னோடு நிற்கும் இந்த தருணங்களில் உனக்கு வேண்டியபடி வேண்டிய எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுக்கின்ற பொறுப்பில்தான் நான் இருக்கின்றேன். உனக்கு வருகின்ற துன்பங்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி உனக்கு நான் கொடுப்பது எல்லாமும் சரியாக உன் வாழ்க்கையை மாற்றும். நீ எந்த இடத்தில் எதை தொலைத்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை நிச்சயமாக என் பிள்ளை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. காலம் கடந்து விட்டது என்று சொல்வதை விட உனக்கு இனிமேல்தான் எல்லாமும் கிடைக்கப் போகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நேரம் கைகூடி வந்து விட்டது. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களிலிருந்து உனக்கான தீர்வுகள் கிடைக்க தொடங்கிவிட்டது. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் நீ ஒவ்வொன்றையும் உணரும் நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா புரிதல்களையும் சரியாக கொடுக்கும் காலம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரத்தை நான் உனக்கு தருகின்ற இந்த வேளையில் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நிச்சயமான மாற்றங்களும் சரியானதொரு புரிதலும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கை உன்னை அழைத்துச் செல்கின்ற பாதையில் நீ சென்று கொண்டிருக்கின்றாய். அதே நேரம் உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்கு என்ன சொல்கிறது என்பதனையும் நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன் முன்னால் உனக்கு நடப்பது எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு தீர்மானித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாய் என்றால் இனி எந்த இடத்திலும் உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதிப்படுத்தப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கலங்காத நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைக்க வேண்டும். இனி என்னாலும் எல்லா விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும். உன் முன்னால் எதை செய்வதாக இருந்தாலும் இந்த தாயின் அன்பு உனக்கு அதனை நிறைவாகவே செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடு நீ இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றிக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாயோ அந்த வெற்றி உன் வசமாக போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வெற்றியை மன உறுதியோடு நீ பெறப்போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நாட்கள் செல்ல செல்ல உனக்கும் இந்த வாழ்க்கையை பற்றிய பல புரிதல்கள் கிடைக்க தொடங்குகிறது என்பதனை மறந்து விடாதே. இனி எந்த நேரமும் உனக்கு வேண்டியபடி எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உன் முன்னால் நான் வந்து நிற்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை எப்பொழுதுமே நீ கவனமாக உணர்ந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரியான விஷயங்களை உன் முன்னால் நான் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நேரம் நீ எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற மாற்றங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யார் எதை சொன்னாலும் யார் எதை செய்தாலும் நீ அதற்காகவெல்லாம் கலக்கம் கொண்டிருக்காதே. உனக்கானவை ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும். உன்னுடைய கண்ணீர் துளிகளை காண விரும்புகிறார்கள். அதனால் உன் கண்ணீரை சிந்துவதற்கு நீ நிச்சயமாக யோசிக்கத்தான் வேண்டும். உனக்குரிய நேரங்களில் உனக்குரிய மாற்றங்களினால் நீ எல்லாவற்றையும் சரியாக பெற்றிடத்தான் வேண்டும். உன்னை தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் இனி வரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை சரிபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி என்னாலும் உனக்கு சோதனைகள் இல்லாமல் உனக்கு நல்ல நிலையை இந்த வாழ்க்கை உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களிலும் உன்னுடைய மாற்றத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று கண்டு கொள்வாய். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் உறுதியாகி விட்டது என்றாலே இனி அத்தனையிலும் உனக்கு வேண்டியதுபடி எல்லாமே கிடைக்க தொடங்கிவிடும். இத்தனை நாளும் பட்டது எல்லாம் போதும் என்று நினைத்து விட்டாய். இனிமேலாவது உன்னுடைய சிந்தனைகளினால் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நிறைவாக நீ பெற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டால் அது போதும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வராகி உன் முன்னால் நிற்கும் இந்த தருணங்களை சர்வ நிச்சயமாக நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எந்த இடத்திலும் தயங்காமல் முன்னேற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. முன்னின்று உனக்கு எதையும் சாதித்து கொடுக்க இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ என்றும் என்றென்றும் புரிந்து கொள்வாய். என்னை நம்பிய பிள்ளைகளை நான் எப்பொழுதுமே கைவிட மாட்டேன். அதனால் நீயும் என்னை உன் தாயாக ஏற்றுக்கொள்வது உண்மை என்றால் இந்த நேரம் நான் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நிச்சயமாக எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி கலங்காது நீ சரியாக உன் வெற்றியை நோக்கி பயணம் செய். நிச்சயமாக நான் உன்னை வழிநடத்தாமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் உனக்கு சந்தோஷம் கிடைப்பதை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் என்றென்றும் உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கட்டும். அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக மாற்றி கொடுக்கட்டும். கலங்காத நேரம் வெற்றியை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய தயக்கங்களும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு சந்தோஷங்கள் தொடர வேண்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.